அதாவது வந்து இப்போ உள்ள காலத்தில், இப்போ உள்ள அவசர காலத்தில் எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்த்தா போதும், டக்கு டக்குன்னு வேலையை பார்த்துட்டு போகணும்னு நினைக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஒரு வியாபாரி எவ்வளோ ஒரு மக்களுக்காக, மக்களை சிந்திச்சு மக்களுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கணும்னு நினச்சி அவர் செஞ்சிருக்க செயலை பார்க்கலாம் வாங்க. என்னன்னாக்கும், ஒரு இளநீ வியாபாரி ஒரு இளநீ எல்லாத்துக்கும் வெட்டி வெட்டி கொடுத்துக்கிட்டு இருந்திருக்காரு. அப்போது அதை வெட்டி கொடுத்துட்டு அவங்க அந்த இளநீரை குடிச்சிட்டு அந்த ஓடை கொடுத்துருக்காங்க. நம்ம எப்பவுமே வந்து அந்த ஓடை வெட்டி ரெண்டாக தான் தூக்கி போடுறத தானே நம்ம பார்த்துருப்போம். அவர் நாலாக வெட்டி தூக்கி போட்டிருக்காரு. அப்போ அது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. எதுக்கு இவர் நாலாக தூக்கி வெட்டி போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அவர் சொல்கிறாரு, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னவோ நோயெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு இந்த கொசுவால். நம்ம ரெண்டாக வெட்டி போட்டோம்னா மழை நீர் போய் அதில் போய் நின்றுக்கிட்டு ஏகப்பட்ட கொசுவுகள் வந்து உற்பத்தி ஆகுது. இதனால மக்களுக்கும் ரொம்ப பிரச்சனை வருது. இந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு அந்த இளநீரை நாலாக வெட்டி போட்டோம்னா தண்ணி வந்து அதில் தேங்காது அப்படின்னு சொன்னது உண்மையிலேயே என் மனசை தொற்றுச்சுங்க அந்த ஒரு வார்த்தை. ஒரு சாமானிய ஒரு கஷ்டப்படுறவர், ஒரு இளநீர் விற்கிறவரே இதை யோசிக்கும் போது நம்மளை மாதிரி ஆளுகள்லாம் எவ்வளவோ யோசித்து எவ்வளவோ நல்லது செய்யலாம் இல்லைங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இளநீ விற்கிற வியாபாரிகள் எல்லாத்துக்குமே வந்து இது வந்து இந்த பதிவு போய் சேர்ந்துச்சு அப்படின்னா நமக்கு கொசுவு தொல்லை கம்மியாகும்னு என்னுடைய ஒரு சிந்தனை. அதனால இதை நிறையா பேர் ஷேர் பண்ணுங்கள். இளநியை வெட்டி கொடுத்துட்டு அவங்க தண்ணி குடிச்ச விட்டி அந்த நாளாக வெட்டி போட சொல்லுங்கள். வெட்டி போட்டால் நமக்கு வந்து இந்த கொசு தொல்லைகள் வராது. ஆனால் அந்த வியாபாரி செஞ்சது நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் ஒரு நல்லது செஞ்சுருக்காரு. அவருக்கு உண்மையிலே ஒரு சல்யூட் அடிப்பேன் நான். ஒரு நல்ல ஒரு வியாபாரி. அதனால அவருக்காக இதை நிறையா ஷேர் பண்ணுங்கள். பாய்.